நாம் இன்னைக்கு நீர்ச்சத்து நிறைந்த ரொம்ப டேஸ்டான புடலங்காய் வச்சு கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டும் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை இலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ரெண்டு புடலங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். புடலங்காய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச தேங்காவையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ரெண்டு விசிலில் பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லியலை சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டை கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.